ரோஹிணி பேச்சை கேட்டு மீனாவை கடத்தின சிட்டி, ரோஹிணி பேசிக்கிட்டு இருக்கதை கேட்டு உண்மையை கண்டுபிடிக்கிற முத்து, சத்யாவும் முத்துவும் போட்ட மாஸ்டர் பிளான், இப்படி பல விஷயங்கள் நடக்க போகுது. வீடியோவை முழுசா பாருங்க. மீனா பேசினாதான் காட்டி கொடுத்துருவாங்கன்னு பார்த்தா அவங்க பேசாம இருக்கதை வச்சு எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க போல அப்படின்னு ரோஹிணி நினைக்க, இதை இப்படியே விட்டா நம்ம வாழ்க்கை நம்மளை விட்டு போயிடும், நம்ம வாழ்க்கையை நம்ம தான் காப்பாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சு வழக்கம் போல சிட்டிகிட்ட உதவிக்கு போறாங்க. சிட்டியும் இதை பண்றதுக்கு அஞ்சு லட்சம் கேட்குறாரு. சரின்னு சொல்லிட்டு வந்த ரோஹிணி பிஸ்னஸ்ல கிடைச்ச பத்து லட்சம் ரூபாய் செக்கை கேஷா எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு மனோஜ்கிட்ட சொல்றாங்க. மனோஜ் ரோஹிணிட்ட, நீயே எடுத்து வச்சிரு ரோஹிணி, நீ தான் என்னோட லக்கி சாம் அப்படின்னு அவரும் முழுசா நம்புறாரு ரோஹிணிய. இதை யூஸ் பண்ணி ரோஹிணி அதுலேருந்து அஞ்சு லட்சத்தை எடுத்து சிட்டிட்ட கொடுக்குறாங்க. சிட்டியும் அவன் ஆளுங்களும் சேர்ந்து பிளான் பண்ணி மீனாவை கடத்துறாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியாம மீனா மயக்கத்துல இருக்காங்க. மீனாவை கடத்தியாச்சு அப்படின்னு ரோஹிணிட்ட சிட்டி சொல்றதையும் ரோஹிணி அதுக்கு பதில் சொல்றதையும் முத்து கேட்டுட்டு இருக்காரு. ரோஹிணி எதுக்கு மீனாவை கடத்தணும், இதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு ஃபர்ஸ்ட் மீனாவை காப்பாத்துவோம் அப்படின்னு சத்யா கூட கூட்டணி சேர்றாரு. சத்யாவும் முத்துவும் ஒரு பிளான் போட்டு சத்யா சிட்டிட்ட நல்ல விதமா பேசுற மாதிரி போறாரு. ஆனா சிட்டி சுதாரிச்சு அவனை வேணான்னு வெளியே அனுப்புறாங்க. அந்த நேரத்துலதான் மீனாவை பத்தி இன்னொருத்தன் வந்து சொல்ல மீனா எங்க இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான குழு சத்யாவுக்கு கிடைக்குது. அங்க இருந்து அமைதியா வந்த சத்யா முத்துட்ட எல்லாத்தையும் சொல்றாரு. முத்துவும் சத்யாவும் சேர்ந்து தேடி அலைஞ்சு மீனா இருக்க இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. மீனாவை காப்பாத்தி கூட்டிட்டு போறப்போ மீனா எல்லா உண்மையும் சொல்றாங்க. ரோஹிணியோட உண்மையான பேரு கல்யாணி, கல்யாணியோட பையன்தான் கிரிஷ் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்ல முத்துக்கு ரொம்பவே கோபம் வருது. இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு வேகமா கார்ல போற அவங்கள ஒரு லாரி வந்து நேரா மோதுது. அதுல அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி மீனாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. மீனா கண்ணு முழிச்சு பேச ஒரு வாரம் இல்ல ஒரு மாசம் கூட ஆகலாம் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. கேட்டு குடும்பமே சோகத்துல இருக்க ரோஹிணிக்கு ரொம்பவே நிம்மதியா இருக்கு. இந்த ஒரு வாரத்துக்குள்ள மீனாவை ஏதாச்சும் பண்ணி இந்த உண்மைய மறைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா மீனா ஆல்ரெடி முத்துட்ட எல்லாத்தையும் சொன்னது ரோஹிணிக்கு தெரியாது. மீனா கண் முழிச்சு நல்லாகிற வரைக்கும் இதை பத்தி பேச வேணாம் அப்படின்னு முத்து அமைதியா இருக்காரு. தெரியாத ரோஹிணி மீனா கண்ணு முழிக்கிறதுக்குள்ள இதுக்கு ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. மீனா கண்ணு முழிச்சதும் அவங்க கிட்ட பேசி இதை பத்தி யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு ரோஹிணி செய்வாங்களா? மீனா எந்திரிக்கவே கூடாது, இப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேற எதுவும் முயற்சி பண்ணுவாங்களா? அதுக்குள்ள முத்து ரோஹிணிய பத்தி எல்லா உண்மையும் சொல்லிடுவாரா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.